अरविन्दयोः पाद्यं समर्पयामि, हस्तयोः अर्घ्यं समर्पयामि, मुखे आचमनीयं समर्पयामि, भूर्भुवस्वः स्नानं समर्पयामि, स्नानानन्तरम् आचमनीयं समर्पयामि।
கேசவ எடுத்து எப்படியா?
वस्त्र उपवीत उत्तरीय आभरण अलङ्करणार्थम् अक्षतान् समर्पयामि।
அண்ணா,
दिव्यश्रीपरिमलगन्धान् धारयामि।
ஒரு பையன் ஒன்று எடுத்துட்டு வாங்க.
गन्धस्य उपरि हरिद्रा कुङ्कुमचूर्णं समर्पयामि। अक्षतान् समर्पयामि। அம்மா இப்ப ஒரு ஒரு பூவா அர்ச்சனை பண்ணிட்டே வாங்க பிள்ளையாருக்கு.
அங்க யாருன்னா கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வந்து ஊத்துங்க. இங்க நிறைய இதுல தூப கலசத்துல தண்ணி இல்லை.
விளக்கு வந்து அப்புறமாமா. இப்ப வந்து பிள்ளையார் பூஜை தான் பண்றோம். பிள்ளையார் பூஜை எதுக்கு பண்றோம்னா, நம்ம பண் நம்ம எந்த ஒரு விஷயம் பண்றதா இருந்தாலும் பிள்ளையாரை வந்து பிரார்த்தனை பண்ணிக்கணும். ஏன்னா அவருக்கு வந்து விக்னஹர்த்தா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் இருக்கு. விக்னஹர்த்தா அப்படின்னா தடைகளை உடைப்பவர். நம்ம பண்ண போற இந்த விளக்கு பூஜையில சரி, நம்ம வாழ்க்கையிலும் சரி, எந்த ஒரு தடங்களும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளையாருக்கு முதல்ல பூஜை பண்றோம். விளக்கு வந்து அப்புறமா ஏற்றோம். விளக்கு பூஜை ஆரம்பிக்கிறதுக்கு இன்னும் ரெண்டு பத்து நிமிஷம் ஆகும். அது அது அதை ஏத்திட்டு அது அதுல இருந்து அது பூல பூவால அர்ச்சனை பண்ணுங்க பிள்ளையாருக்கு. ஓம் சுமுகாய நமஹ, ஓம் ஏகதந்தாய நமஹ, ஓம் கபிலாய நமஹ, ஓம் கஜகர்ணகாய நமஹ, ஓம் லம்போதராய நமஹ, ஓம் விகட்டாய நமஹ, ஓம் விக்னராஜாய நமஹ, ஓம் விநாயகாய நமஹ, ஓம் தூமகேதுவே நமஹ, ஓம் கணாத்யக்ஷாய நமஹ, ஓம் பாலச்சந்திராய நமஹ, ஓம் கஜானனாய நமஹ, வக்ரதுண்டாய நமஹ, ஓம் சூர்பகர்ணாய நமஹ, ஓம் ஹேரம்பாய நமஹ, ஓம் ஸ்கந்தபூர்வஜாய நமஹ, ஓம் சித்தி மகாகணபதயே நமஹ.
பழையண்ணா, பழையண்ணா, மணியண்ணா.
பரிமளபத்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி.
கல்புரமா
அப்படியே அக்ஷதை போட்டுவாங்க.
சரி.
மகாகணபதயே நமஹ. தூபதீபார்த்தம் அக்ஷதான் சமர்ப்பயாமி.